ALL_INDIA_NATIONAL_HIGHWAY_DRIVERS_UNION, நான் ஆர் பெரியசாமி பேசுறேன் நண்பர்களே. இன்று நம்மளுடைய சென்னைக்கு நம்ம வருகை தந்திருக்கோம். நண்பர், உங்களோட பேர்? முனுசாமி. முனுசாமி நண்பர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி கல்கத்தாவுக்கு சென்னையில இருந்து லோடு எடுத்துட்டு போனாரு. ஈச்சர் வண்டி, 19 ஃபீட் வண்டி. அதுல அவருடைய வண்டி பழுதாயிருச்சு. பழுதாகி அதை சரி செய்ய முடியாம ரொம்பவே வந்து திணறி இருக்காரு. திணறது மட்டும் இல்லாம அவர் ஏத்துனது டபுள் கிராஸ் லோடு ஏத்திருக்காரு, கிராசிங் லோடு ஏத்திருக்காரு. ஒண்ணு சென்னையில இருந்து ஏத்தி கல்கத்தால ஒரு லோடு இறக்கிட்டு அடுத்த லோடு வந்து அசாம் கவுகாட்டிக்கு ஏத்திட்டு போகணும். அந்த லோடு வந்து பேசியிருக்காரு, அந்த பேசி ஏத்திட்டு போயிட்டார். அவர் வந்து இதுக்கு முன்னாடி அந்த லைன்ல போனதில்லை, ஃபர்ஸ்ட் டைமா போயிருக்காரு. அந்த லைன்ல போனதில்ல. அவர் கிலோமீட்டர் என்னன்னு தெரியல, எதுவுமே. நிறைய பேர் என்ன பண்றோம் நம்ம ஓட்டுநர்கள், இன்னைக்கு நம்ம ஒரு ஓட்டுநரா இருக்கோம், நாளைக்கு ஒரு ஓனர் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஓனர் ஆயிடுறோம். ஆனா இந்த மோட்டாரோடைய அனுபவங்களும் எந்த ஏரியாவுக்கு எவ்வளவு வாடகை இருந்தா நம்மளுக்கு ஒரு 10 ரூபா மிஞ்சும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாம நம்ம டிரான்ஸ்போர்ட்ல சொல்லக்கூடிய குறைஞ்சபட்ச வாடகைக்கு ஏத்திடுறோம். அதை சமாளிக்க முடியாம இந்த இன்னைக்கு ஒரு வண்டி ஓன் கம் டிரைவரா இருக்கிறவங்க மிகவும் திணறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் லோடு எடுத்துட்டு போயிட்டு கல்கத்தாவில நிப்பாட்டிட்டு ஒரு லோடு இறக்கிட்டு அடுத்த லோடு கவுகாட்டிக்கு எடுத்துட்டு போகணும்னா அதோடைய கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து 1120 கிலோமீட்டர் வருது. அந்த 1120 கிலோமீட்டர் இவரால எடுத்துட்டு போக முடியல. இவர் own cum driver Munusamy, own cum driver. இவர் வந்து எடுத்து போக முடியாம இவர் நிப்பாட்டின காரணத்தினால அங்க கல்கத்தாவில இருந்து கிராசிங் இன்னொரு வண்டிக்கு லோடு ஏத்தி அதை போய் அங்க இறக்குறதுக்கு வாடகை அதிகம். ஏன்னா இது 12 வீலு, அந்த 19 ஃபீட்டு 20 ஃபீட்டு ஈச்சர் வண்டிக்கெல்லாம் வந்து அசாம் கவுகாட்டில வந்து அதிகமா லோடு கிடையாது. மேக்சிமம் வந்து அவங்க கல்கத்தாவுக்கு தான் கீழே வந்தாகணும். அப்படி இருக்கும்போது அப் அண்ட் டவுன் வாடகை தான் வந்து இன்க்ளூடிங் பண்ணுவாங்க. அந்த அப் அண்ட் டவுன் வாடகை இன்க்ளூடிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இவர் ஏத்திட்டு போனது இங்க சென்னையில இருந்து ஏத்திட்டு போன வாடகை என்ன தெரியுங்களா? வெறும் 80,000 ரூபாய். எங்க அங்க அசாம் கவுகாட்டிக்கு சென்னையில இருந்து 80,000 ஏத்திட்டு போறாரு. இது ஒரு புரிதல் இல்லாம ஏத்திட்டு போயிருக்காரு. இது பாதிக்க அவரு அடைஞ்சிருக்காரு. அதுக்கு வந்து வண்டியை வந்து லாக் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம் பக்கமா கல்கத்தாவுல பார்க்கிங்ல வண்டி லாக் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. லோடு நீ போய் இறக்கல அப்படின்னு சொல்லி லாக் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த விஷயத்த வந்து நம்ம பேசி அதை வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்காரங்களுக்கும் நட்டமா இருக்காங்க. அது ரெண்டு பக்கமும் சமரசமா பேசி ஒரு டைம் வாங்கி கொடுத்து இன்னைக்கு இந்த ஓட்டுநரை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். வண்டி போய் எடுத்து ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கோம்.
இன்னைக்கு இதுக்கு மேல்பட்டு இவருடைய அனுபவம் எப்படி இருக்குங்கிறத வந்து அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சங்கம் இருக்கு அப்படிங்கறத அன்னைக்கே தெரிஞ்சு அவர் கால் பண்ணியிருந்தார் அப்படின்னா அன்னைக்கே அந்த வேலை முடிஞ்சிருக்கும். நிறைய பேரு பிரச்சனை ஓவரா முத்துனதுக்கு அப்புறம் ஒரு மாசம் 2 மாசம் வண்டியை நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க லோடிங் பார்க்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அது கிடைக்க வாய்ப்பு இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம ஓட்டுநருக்கு நடக்குது. இன்னைக்கு இந்த முனுசாமி அவர்கிட்டயே வந்து அவர் நம்ம சங்கத்தை எப்படி நாடினாரு, நம்ம சங்கம் என்ன செஞ்சு கொடுத்துச்சு அப்படிங்கறது அவர் வாயிலாவே நம்ம
ALL_INDIA_NATIONAL_HIGHWAY_DRIVERS_UNIONல வந்து எனக்கு வேற எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாதனால வந்து 1.5 மாசமா வண்டி நிப்பாட்டி, ஒரு மாசமா வண்டி நிப்பாட்டேன். அப்புறமா வந்து பெரியசாமி அவர்கள் வந்து நாங்கள் அவர் நம்பரை கண்டுபிடிச்சி அவரை பார்த்து பேசி இப்போ வந்து இந்த வண்டியை எடுத்து கொடுக்க சொல்லி உதவி பண்ணி வந்திருக்காங்க. அதுக்கு இவர் நம்ம national highway ALL_INDIA_NATIONAL_HIGHWAY Association துணையாக இருக்கணும் வந்துட்டு நன்றி தெரிவிச்சு.
All India National Highway,
All India Driver Association,
All India National Highway.
ALL_INDIA_NATIONAL Driver Association சங்கத்துல இருந்து எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பேசினாங்க, சொன்னாங்க. இன்னைக்கு முனுசாமி பண்ண பிரச்சனைகள் எல்லாம் டிரைவருக்குமே இருக்கு. இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. முதல்ல உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நமக்கு சங்கம் இருக்கு, நம்ம சங்க கிட்ட முதல்ல கொண்டு வாங்க. நீங்க எங்க இருந்தாலும் எந்த மாதிரி விஷயத்துல இருந்தாலுமே உங்களுக்கு உங்களை நாடி இருக்கக்கூடிய ஒரு சங்கம் இருக்கு. அதை நீங்க எப்பவுமே மறக்காதீங்க. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் உங்களுக்கு பக்கபலமா சங்கம் இருக்கு. ஆனா நீங்க தவறு செய்யக்கூடாது. உங்க சைட்ல தவறு இல்லை என்றால் சங்கம் எப்பவுமே உங்க கூட இருக்கும். நீங்க என்னைக்கா இருந்தாலும் சங்கத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம். சங்கத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய இலவச வழிகளை நாங்க வந்து இதுக்கப்புறம் ஆன்லைன்ல தெரிவிக்க போறோம். அதுக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஈஸியா வரப்போகுது. முனுசாமி இன்னைக்கு இவருடைய பிரச்சனை தீர்வு காண மாதிரி இதுக்கப்புறம் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்வு காண முடியும். நாங்க நம்புறோம், நீங்களும் நம்புங்க. ALL_INDIA_DRIVER Association சங்கத்துல எல்லாருமே இணையுங்க. இணைஞ்சு முதல்ல உங்களுடைய விஷயங்களை வந்து வலுப்படுத்துங்க. நம்ம வலிமையா இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு இந்தியா வளர்ச்சிக்காகக்கூடிய முக்கியமான பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் நம்மளும் ஒருத்தர், நம்மளும் ஒரு பங்கு வகிக்கிறோம். அந்த பங்கை சரியான முறையில நம்ம செஞ்சோம்னா கூடிய விரைவில் நமக்கான இந்திய தேசம் கண்டிப்பா வளரும். டிரைவர்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன், நீங்க யாருக்கும் அடிமை கிடையாது. உழைப்புக்காக தான் நீங்க கஷ்டப்படுறீங்க. அந்த உழைப்பை சரியான விதத்துல பயன்படுத்துனீங்கன்னா உங்க கூட நிக்கிறதுக்கு நாங்க நிறைய பேர் இருக்கோம். அணுகுங்க, அனைவருமே ஒண்ணு சேர்வோம், சரியான முறையில பயணிப்போம். ALL_INDIA_DRIVER Association சங்கத்தினால எல்லாருமே ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.
Jai Hind.